முடியல சாமி. மடி ஆட வரைக்கும் மூச்சு வருது. பழுக்கல் வேற ஆரம்பிச்சிச்சு வழி. நீ பண்ணுற வேற முடியலடா சாமி. வரு டேமே விட்டா வந்து நாளைக்கு ஃபுல்லாக இருக்கா நீ பண்ணுற வேலைக்கு. எப்படி தானோ மூட்டை தூக்கிட்டு போக வேண்டாமா? இப்படி மங்கு மங்கு மங்குன்னு போட்டு மரம் அடிச்சு கொளுத்திட்டு இருந்தேன்னா மற்றவங்க வேலை வெட்டி இல்லையா? உன்னை சாயங்காலம் நைட் நேரத்தில் வருது. நைட் அப்படி தான் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பண்ணி விட்டு கரண்ட்டை வச்சு விட்டு போயிட்டேன். உனக்கு இதே வேலையை வச்சுட்டு இருக்கேன். வெடிய வெடிய கரண்ட் இல்லாமல் உட்காந்துருக்கேன். ஃபோனுக்குள்ள சார்ஜ் போடணுமே வேண்டாமா? நானாச்சும் பரவாயில்ல, தனியாக இருக்கேன். இந்த கமிட்டான பசங்களெல்லாம் கரண்ட் எல்லாம் என்ன பண்ணுவானுங்க? அவனுங்கெல்லாம் வேணும் இல்லை சார்ஜு. ஃபோனில் ஒரு செகண்ட் சார்ஜ் இல்லைன்னா இதே விடுறானுங்க. மாதிரி சோறு இல்லைன்னா கூட இருந்துடுறானுங்க. ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா புறத்துலேயே இருக்க மாட்டேங்கிறானுங்க. நீ என்ன பண்ணுற? சீக்கிரம் கரண்ட் ரெடி பண்ணி விடுற, சரியா? சாப்பிட்டு கூட கரண்ட் முதல்ல சீக்கிரம் விடு. இல்லை காற்றடிக்கிற மாதிரி நிறுத்தி பழம் மட்டும் அடிச்சு தூக்கிட்டு போ. விசு விசுன்னு காற்றடிச்சாங்க பார், ட்ரெயின் மாதிரி போகுது.